ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. பிரதோஷம் அப்படின்னாலே சிறப்பு, அதிலும் சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறது சிறப்பிலும் சிறப்பு. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு என்ன ஒரு மந்திரம் சொன்னால் அதிக பலன் அப்படிங்கிறத பற்றியும் சனி பிரதோஷத்தோட தனித்துவம் பற்றியும் பார்க்க போகிறோம். ஒரு சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவன் கோயில் போய் தரிசனம் பண்ணால் அஞ்சு வருஷம் சிவாலயம் போன புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இது அனுபவமிக்க சிவனடியார்கள் சொல்கிற ஒன்று. அப்பேற்பட்ட சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு, அதாவது வரும் ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு சிவாலயம் போய் பிரதோஷ நேரமான மாலை நாலரை டு ஆறு மணிக்கு பிரதோஷ வழிபாடு செஞ்சால் அதிக பலன் கிடைக்கும். சாதாரண பிரதோஷ வழிபாடு தர்ற பலன்கள் போல நூறு மடங்கு தரக்கூடியது இந்த சனி மகா பிரதோஷம். சிவபெருமான் தேவர்களை காப்பாற்ற ஆலகால நஞ்ச உண்ட நாள் சனிக்கிழமை. எனவே தான் சனி பிரதோஷத்துக்கு ஒரு தனிச்சிறப்பு. ஒரு சனி பிரதோஷ வழிபாடு நூற்றி எட்டு சிவபூஜை செய்த பலன்களை தரும். சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு பிரதோஷ நேரத்தில் நாம் எந்த ஒரு மந்திரம் ஒரு முறை சொன்னால் கூட அது பல கோடி முறை ஜபித்ததற்கு உண்டான புண்ணியத்தை தரும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்திரனுக்கு நிகரான செல்வாக்கும் புகழும் கிடைக்கும். அன்று நாம் செய்யும் தான தர்மங்கள் அளவற்ற பலன்களை தரும் அப்படிங்கிறதும் ஐதீகம். சனி பிரதோஷ நேரத்தில் தான் சிவபெருமான் நாட்டியம் ஆடினார் அப்படிங்கிற காரணத்தால் எல்லா தேவர்களும் சிவபெருமானோட நாட்டியத்தை பார்க்கறதுக்கு சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு வருவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். முப்பத்து முக்கோடி தேவர்களோட ஆசையும் நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னாக்க நாம் சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு சிவன் கோயில் போய் தரிசனம் பண்ண வேண்டும். இத்தகைய சிறப்பான சனி பிரதோஷம் அன்று ஓம் ஆம் ஹவும் சௌம் அப்படிங்கிற மந்திரத்தை சிவாலயத்தில் ஒரு முறை ஜபித்தாலே நம்மளோட ஏழு ஜென்ம பாவம் விலகும் அப்படிங்கிறதும் ஐதீகம். எனவே இந்த மந்திரத்தை குறைஞ்சது ஒன்பது முறை, அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறை ஜபித்தா அதிக பலன் பெறலாம். பிரதோஷ காலத்தில் சிவபுராணம் படிக்கிறது அதிக நல்பலன்களை நமக்கு தரும். அஷ்டம சனி தோஷத்தால் பாதிப்பு உள்ளவர்கள் அந்த பாதிப்பிலிருந்து விடுபட சனிமகா பிரதோஷ வழிபாடும், ஆஞ்சநேயரை சனிக்கிழமையில துளசி மாலை அல்லது வடமாலை அணிவிச்சு அர்ச்சனை செய்து இருபத்தேழு முறை வலம் வந்தால் அஷ்டம சனி தோஷ நிவர்த்தி தரும் அப்படிங்கிறதும் உறுதி. சனி பிரதோஷ வழிபாடு எல்லா விதமான துன்பங்களையும் போக்க வல்லது அப்படிங்கிறதும் சொல்லப்படுவதுண்டு. பிரதோஷ நேரத்தில் முடிந்தவரை ஓம் நமோ நமச்சிவாய, ஓம் நமோ நமச்சிவாய அப்படின்னு சொன்னால் நல்லது நிறைய நடக்கும். பிரதோஷ மந்திரமான மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேஷாய சரவாய மகாதேவாய தே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னால் பிரதோஷன் பலன் நமக்கு பூர்ணமாக கிடைக்கும். இவ்வளவு சிறப்புமிக்க சனி பிரதோஷத்தன்னைக்கு நாம் சனி பிரதோஷ வழிபாடு செஞ்சால் நலமாக வாழலாம் அப்படிங்கிறது உறுதி. இந்த பதிவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர.